பின் வச்சு குத்திட்டு இருக்கீங்களா? அது இருந்துட்டு போகுது கண்ணு. பின்ன.
அண்ணன் பார்மசி.
அண்ணன் பார்மசி ஒர்க் ப்ரோ. நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? அவங்கள யாரு கண்ணு? எங்களை கேட்குறீங்களா கண்ணு? நாங்களாம் ஒர்க்கெல்லாம் இல்லை, இது இல்லை கண்ணு. உங்கள் ஸ்பேனருக்கு தான் பாலராஜ் ப்ரோ ஆரவார வரவேற்பு. அப்போது செலிப்ரேட் பண்ணி தானே ஆகணும்.
தானே ஆகணும்.
கரெக்டாக சொன்னீங்க எம்ஜே ப்ரோ. இல்லைம்மா, பார்மசி ஒர்க். ஓகே. இல்லை, நான் நீங்கள் பார்மசி மெடிக்கல் ஒர்க் சந்தோஷம். மதன் பிரதர் ஒரேடியாக போட்டு தள்ளிடுவேன்.
Okay bro. நான்
ஓகே ப்ரோ, hotel manager bro. அண்ணா town and planning department work பண்ணுறாரு நாகராஜ். அதனால தான் நான் கம்முன்னு இருக்கேன். நீங்களும் ஒரு சாரி போட்டு
விட்டுருங்க.
அம்மா என்னைய என்னாச்சு? ஃபேஸ் டல்லாயிருச்சுங்க, டல்லாயிருச்சு.
இல்லைங்க கண்ணு.
இல்ல கண்ணு, இல்ல கண்ணு.
இல்ல இல்ல கண்ணு, இல்ல கண்ணு. அவங்களா பேசிட்டு இருக்காங்களா, அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, அவங்களா பேசிட்டு இருக்காங்களா கண்ணு.
அதனால நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சோம்னா ஒன்றும் புரியாதுங்க.
புரிய மாட்டேங்குது
அப்பா இந்த பின் மண்டையன்னு எதுக்கு விடுங்க.
விடுங்க.
எடுத்து ஏன் உங்களுக்கு உறுத்துதா கட்டது இருக்கட்டு. எடுத்தாச்சு கண்ணு. ரிமூவ் பண்ணணும் மதிய. நான் ஒன்றும் பண்ணல சாமி.
ஆறுமுகம்.
Okay okay bro. Babu அப்பா அம்மா லவ் you.
ரெண்டு கிட்ட
Bablu வாங்க வாங்க. தங்க என்ன கண்ணு, எல்லாம் முடிச்சிடலாம் கண்ணு. கண்ணு நீங்களாம் பேசி முடிச்சிட்டீங்களா கண்ணு? நாங்களும் அப்புறம் முடிச்சிடலாமா கண்ணு? லைவ் முடிச்சிடுவோம்ல. உங்களை ஸ்பேனர் உண்டான மரியாதையே போயிடுச்சு
உங்களால.
ஆறுமுகம்.
சரி வாங்க.
கடப்பாறை கேங் எல்லாரும் ரெடியா இருங்க. சாரே சர சர என்ன சேர சேர என்ன சேர சேரணுமா தலைவி எம்ஜே வாயும் துணை தலைவரே அரவிந்த் ப்ரோ. சரிங்கண்ணா, கடைசியாக நம்ம இந்த தாலாட்டு பாடி பாடி ஆறார பாடிட்டு பாடில.
அப்பா
செல்ல கிளியே மெல்ல பேசு.
நிறைய மெசேஜ் பெண்டிங்கா?
நிறைய மெசேஜ் பெண்டிங் ஆயிடுச்சா கண்ணு?
உங்க வீட்டில் குட்டீஸ் எல்லாம் இருக்காங்க கண்ணு. தம்பி பசங்க இருக்காங்க கண்ணு.
இருக்காங்க தான்.
பானு கண்ணு தம்பி பசங்க இருக்காங்க. நீங்க லைவ்ல தான் இருப்பீங்கன்னு மெசேஜ் பண்ணுனேன் ப்ரோ.
இருக்கிற மெசேஜ் படிச்சுட்டு ஆறுமுகம் ஆறுவோ என்னமோ ஆறு.
அப்பா மோஜ் ஐடி பின் பண்ணுங்கப்பா.
யார் இது?
வினோத்குமார் கண்ணு. அது பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
வினோத்குமார். ஜேஎல்எம்ஸ் அது எங்கே? நீங்கள் யாராச்சும் போட்டுதாங்க. அதை போட்டிங்கன்னா எப்படி இதில் போடலாமா? ஏங்கன்னு போடலாமா? எழுதலாமா? நாம் எழுத முடியுமா கண்ணு இதில்? ஏங்கண்ணு எழுத முடியுமா? நாங்கள் எழுத முடியுமா? எப்படி அதை
வாங்க கண்ணு. பாண்டி, நான் நீங்கள் திருப்பூருங்களா? நாங்கள் ஈரோடுங்க கண்ணு. நாங்கள் ஈரோடுங்க கண்ணு.
எப்படி எழுத தெரியல. அதில் எல்லாம் எழுதுகிற மாதிரி வரும், இதுல எல்லாம் வரும்.
பாண்டிக்கண்ணு நாங்கள் ஈரோடுங்க.
நீங்கள் எந்த நாங்கள் ஈரோடு பாண்டிக்குன்னு அப்படியே இல்லை.
டாட்டா my ஃபார்மரா டாட்டா.
ஆனால் யாரும் இப்போ லைவ் இது லைக் யாரும் போடல கண்டு. லைக் புதுசாக நிறைய பேர் வந்தீங்க, லைக் போட்டு விடுங்க.
புதுசவங்க
புதுசாக இருக்கிறவங்கள லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஃபார்மரான்னு கேட்டிருக்காங்க.
சிவக யார்?
தன்சி வேணான்னு இல்லைங்க கண்ணு.
நான் இல்லை கண்ணு, பார்மர்லாம் இல்லை கண்ணு.
பாண்டிக்கு நாங்கள் ஈரோடுங்க. நம்ம நாட்டாமை பாதம் பட்டா இந்த வெள்ளாமை விளையுமே.
நாட்டாம பாதம் பட்டா இந்த வெள்ளாம வேலையுமுங்க, நாட்டாம கைய செஞ்சா நாலு போகம் விளையுமுங்க.
இதெல்லாம் அவங்க பேசிக்கிட்டது.
அரவிந்த் வித்யா டயர்ட் ஆயிடுச்சு,
பர்ஃபெக்ட். வாங்க வாங்க வாங்க.
படிச்சு டயர்ட் ஆயிடுச்சு. Hi aunty, how are you?
perfect ranger.
Perfect stranger.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் கண்ணு.
அப்படியே லைக் போடுங்க தாங்க, சொன்னா தான் போடுவீங்களாட்டு போடுங்க தாங்க.
ப்ரோ ஆறுமுகம் okay.
పర్ఫెక్ట్. Telugu వస్తుంది, లైక్ చేయండి. తెలుగు వస్తుంది. ఎలా ఉన్నారు? బాగున్నారా?
Tata.
ఇంట్లో అందరు బాగున్నారా?
Do you speak English? Tamil.
Telugu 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 బాగా వస్తుంది వినోద్, పిన్ பண்ணலாம் கண்ணு.
Pin பண்ணலாம்.
அது எங்களுக்கு எப்படி எழுத தெரியல கண்ணு. இதில் எப்படி எழுதுறதுன்னு தெரியல கண்ணு.